நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மறுமணம் பாகம் -8. அவள் அருகில் வந்தவன் வாய் திறந்து பேசவில்லை என்றாலும் இருவரின் கண்களும் ஒருவரை ஒருவர் பார்த்து பேசிக்கொண்டுதான் இருந்தது. ஒரு வழியாக அவர்கள் நினைத்தபடி நல்லபடியாக விளம்பரம் எடுத்து முடித்தார்கள். மாறனுக்கும் இப்போதுதான் திருப்தியாக இருந்தது. ஓகே மாறன், நீங்க இந்த அட்வர்டைஸ்மெண்ட் டெலிகாஸ்ட் பண்ற ப்ரொசீஜரை ஆரம்பிச்சிருங்க என்று சொல்லிவிட்டு ஆதித்யா வானதியை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வர தயாராகினான். அப்போது வானதியை கண்களால் சைகை காட்டி கூப்பிட அவளும் சந்தோஷமாக பைக்கில் ஏறினாள். ஆனால் கொஞ்சம் இடைவெளி விட்டு தள்ளியே உட்கார்ந்திருந்தாள். வரும் வழியில் வானதி, இங்க பக்கத்தில் இருக்க கோவில் இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷல், கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போகலாமா என்று அவன் கேட்க, இவரா இதெல்லாம் கேக்குறாரே, இது கனவா இல்லை நிஜமா என அமைதியாய் அவனையே பார்த்தபடி பதில் சொல்லாமல் இருந்தாள். என்ன வானதி, என் கூட வர்றதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லையா? அதெல்லாம் இல்லைங்க, போகலாம். பக்கத்திலிருந்த அம்மன் கோவிலுக்கு சென்றார்கள். இருவரும் வார்த்தைகளால் பேசவில்லை என்றாலும் மனதளவில் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டார்கள். சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் கோவிலை சுற்றி வந்தார்கள். வானதி, போகலாமா? என்னங்க, ஒரு 5 நிமிஷம் உட்கார்ந்துட்டு போகலாமே. சரிம்மா என்று அவனும் அமர்ந்தான். இப்போ கிளம்பலாமா? என்று மெலிதாய் ஒரு சிறிய சிரிப்புடன் அவனுடன் சென்றாள். என்னங்க, அப்படியே ஒரு நல்ல துணிக்கடையில் நிறுத்துறீங்களா? ஏன் எதுக்கு என்று கேட்காமல் துணிக்கடைக்கு சென்றான். 5 வயசு பாப்பாவுக்கு ட்ரெஸ் காட்டுங்க. தன் மகளுக்கு அழகான ஆடையை வாங்கினாள். பிறகு சஞ்சய் குட்டிக்கு, பாட்டிக்கு, ஆதிக்கும் ஆடை வாங்க சென்றாள். சரி, எவ்வளவாச்சு என்று கடைக்காரிடம் கேட்க, அப்போது ஆதி அவனுடைய டெபிட் கார்டை எடுத்து கொடுப்பதற்கு முன் வானதி தன்னுடைய பர்சில் இருந்த பணத்தை எடுத்து கொடுத்தாள். அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. கடையை விட்டு வெளியே வந்ததும் யார்கிட்டையாவது கடன் வாங்கியிருக்காங்களா என்று அவன் யோசித்தான். அவளோ, பாப்பாவுக்கு கொஞ்சம் colour pencil, drawing book, geometry box வாங்கணும், சரி நான் வாங்கிட்டு வரேன். இல்ல நான் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன், அதுக்குதான் என்று அவள் தயங்கியபடி சொன்னாள். எல்லாம் ஓகேமா, உங்ககிட்ட எப்படி இவ்வளவு பணம், இந்த பொருட்கள் வாங்குற அளவுக்கு காசு இருக்கே, வேலைக்கும் போகிறதில்லையே, அதான் கேக்குறேன். ஓ அதுவா, நீங்க செலவுக்கு கொடுக்கிற பணத்தை செலவு பண்ணது போக மீதமிருந்த பணத்தை சேர்த்து வச்சிருந்தேன், அதுலதான் எல்லாருக்கும் ட்ரெஸ் வாங்கினேன் என்று பொறுமையாக சொன்னாள். அப்போது ஆதியோ உண்மையிலேயே வானதி நல்ல பொறுப்புள்ள மனைவியாதான் இருக்காங்க என்று மனதில் நினைத்து கொண்டான். இவங்களுக்காக நம்ம எதையுமே வாங்கலையே என்று யோசித்தவன் ஒரு நிமிஷம் இங்கேயே இருங்க என சொல்லிவிட்டு சென்றான்.
என்ன ஆச்சு, எங்க போறாரு என்று அவள் பார்த்து கொண்டிருக்க மல்லிகை பூவை வாங்கி வந்தான். இந்தாங்க வானதி என்று பூவை அவளிடம் கொடுக்க என்ன நினைத்தாளோ அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது. அவனுக்கு தெரியாமல் இருக்க துடைத்தும் கொண்டாள். பிறகு, ஓகே வானதி, இப்போ வீட்டுக்கு போகலாம் தானே? போகலாம். இருவரும் மீண்டும் வரும்போது கிளைமேட் நல்லா இருக்கே, இங்க இருக்க டீ கடையில் சூடா டீ சாப்பிட்டு போகலாமே வானதி. அப்போது அவளோ அவனின் கண்களை பார்க்க உடனே அவன் திரும்பிக் கொண்டு சிரித்தான். தன்னோட வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வருவதை புரிந்து கொண்ட வானதிக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. இருவரும் பைக்கில் அமர்ந்து செல்லும் போது எதிர்பாராத விதமாய் அவன் போட்ட பிரேக்கினால் அவன் மீது மோதினாய். அச்சோ, திட்ட போறாரு என்று அவள் கண்களை மூடிக்கொண்டு நினைத்தாள். வானதி, ஒழுங்கா உட்கார்ந்து என் தோளின் மேல் கை வைத்து புடிச்சுக்கோங்க என அவன் சொன்னான். இந்த வார்த்தையில் அவளை அறியாமலே அவளுக்கு அவன் மீது ஒரு ஈர்ப்பை வரவழைத்தது. காதல் வந்தது என்று கூட சொல்லலாம். பிறகு வீட்டிற்கு வந்தார்கள். எப்போதும் இல்லாத சந்தோஷம் இருவரின் முகத்திலும் தெரிந்தது. இதை பாட்டியும் புரிந்து கொண்டாள். மறுநாள் காலையில் பாட்டி ஆதியிடம் சென்று, தம்பி, ஒரு உதவி செய்யறீங்களா? என்ன பாட்டி இப்படி கேக்குறீங்க? என்ன உதவி, என்ன செய்யணும் பாட்டி? தம்பி, நான் பேங்குக்கு போகணும், கூட்டிட்டு போறியாப்பா? சரிங்க பாட்டி, நான் கூட்டிட்டு போறேன். அவனும் பாட்டியை அழைத்துச் சென்றான். ஆனால் உள்ளே போகாமல் வெளியவே நின்று கொண்டிருந்தான். மாதந்தோறும் பாட்டியை அழைத்துச் சென்றுவிட்டு அவன் மட்டும் உள்ளே செல்ல மாட்டான். ஒரு வருடத்திற்கு பிறகு பாட்டியின் உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாமல் போனது. நாளுக்கு நாள் பாட்டியின் உடல்நிலை மோசமானதே தவிர எந்த மருந்துகளும் பயனளிக்கவில்லை. தான் இனி பிழைக்க மாட்டேன் என்று பாட்டிக்கும் புரிந்தது. அப்போது பாட்டியோ ஆதியிடம் ஏதோ சொல்ல துடித்தாள். ஒரு நாள் ஆதித்யா பாட்டியை பார்க்கச் சென்றான். பூரணி பாட்டியும் ஆதியின் கையை பிடித்துக்கொண்டு, தம்பி, வானதி ரொம்ப நல்ல பொண்ணுப்பா, எந்த கஷ்டத்தையும் வெளியே யாருகிட்டையும் சொல்ல மாட்டாள். தனக்கு தானே வைத்துக்கொண்டு வருத்தப்படும் ஒரு அப்பாவி. அப்படிப்பட்ட பொண்ண உன்னை நம்பிதான்ப்பா விட்டுட்டு போறேன், பாத்துக்கோ தம்பி. எனக்கு தெரியும் தம்பி, நீங்க இரண்டு பேரும் இன்னும் சேர்ந்து வாழவில்லை என்று. ஆனால் அது ஏன்னு நான் கேட்க மாட்டேன். பாட்டி, அது வந்து. இல்லப்பா, நான் அத பத்தி எதுவும் சொல்ல வரல, என் பேத்திய விட்டுடாதப்பா என்று பாட்டியோ கண்கலங்கி பேசினாள். பாட்டி, அப்படிலாம் சொல்லாதீங்க, வானதி என்னோட மனைவி, அவளை நான் எப்போதும் விடமாட்டேன், நீங்க வருத்தப்படாதீங்க பாட்டி. சரிப்பா, ஆனால் நான் சொல்ல வந்தது வேற. என்ன பாட்டி? வானதி பெயரில் 2 வீடு இருக்குப்பா, அவளோட அப்பாவின் வீடும் எங்க ஊரில் நானும் என் கணவரும் வாழ்ந்த வீடு கூட வானதி பேரில் தான் இருக்கு. வானதி படிச்சு முடித்த உடனே திருமணம் செஞ்சு வச்சுட்டேன். அந்த வாழ்க்கை அவளுக்கு நரகமா அமைஞ்சது. அவனும் குடிகாரன். இந்த இரண்டு வீடும் அவ பெயரில் இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா அந்த பொல்லாடவன் குடிச்சே வித்தழிச்சிருப்பான். அதுக்கப்புறம் நீங்க வானதிய திருமணம் பண்ணதுக்கு பிறகு நானும் உங்க கூடவே இங்க வந்துட்டேன். இவ்வளவு நாள் வந்த அந்த வீட்டு வாடகை பணத்தை பேங்க்ல சேர்த்து வச்சிருக்கேன். இதெல்லாம் இப்போ ஏன் பாட்டி இவ்ளோ கஷ்டப்பட்டு சொல்றீங்க? இல்லப்பா, இத நான் இப்போ சொல்லிதான் ஆகணும். என் பேரனை நீ பாரமா நினைச்சிடக்கூடாது. பாட்டி, அப்படிலாம் இல்ல. இல்லப்பா, அவனோட படிப்பு செலவிற்கு ஏதாச்சும் உதவும். இந்த பாட்டி கொடுக்கறத வேணான்னு சொல்லாதப்பா என்று சொல்லும் போதே பாட்டிக்கு மூச்சு திணறியது. உடனே அவன் வானதியை அழைத்தான். பாட்டி இருக்கும் நிலைமையைக் கண்டு அவளால் தன் அழுகையை அடக்க முடியாமல் நின்று கொண்டிருந்தாள். அப்போது வானதியின் கையை பிடித்து ஆதியிடம் கொடுத்தாள். அவனும் எதுவும் பேசாமல் அவளின் கையை இறுக்க பிடித்து கொண்டான். பிறகு பாட்டி வானதியின் நெற்றியில் முத்தமிட்டு, நீ எப்பவும் சந்தோஷமா இருக்கணும் ராசாத்தி, என் பேத்தியையும் என் கொள்ளு பேரனையும் பத்திரமா பாத்துக்கோ என்று சொல்வதைப் போல் ஆதியின் கண்களை ஏக்கத்துடன் பார்த்தபடி பூரணி பாட்டி இறந்தும் போனாள். இரண்டு பேரும் பாட்டி பாட்டி என்று கத்த எந்த அசைவும் இல்லை. வானதி தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தாள். தன்னிடம் அன்பாகவும் ஆதரவாகவும் இருந்த பாட்டியின் இழப்பு அவளுக்கு மிக பெரிய வலியை கொடுத்தது. அவள் இப்போது தன் தனிமையை அதிகமாக உணர்ந்தாள். அவள் வருத்தப்படும் போது கவலைகளை எல்லாம் போக்கி ஒரு தாய் தரவேண்டிய அரவணைப்பை அவள் பாட்டியே தந்தாள். இனி தனக்கு யார் இருக்கா என்று நினைக்கும் போதே கத்தி சத்தம் போட்டு அழுதுவிட்டாள். ஆதி மற்ற வேலைகளை செய்ய தயாராகினான். இப்போதும் அவனின் நண்பன் அருண் மற்றும் சுமித்ரா ஜோடிதான் அனைத்து வேலையையும் செய்தார்கள். பாட்டி இறந்து 2 மாதங்களாகிற அவள் தனிமையில் தவித்தாள். ஆதித்யாவும் வானதியின் நிலையை உணர்ந்து அவளுக்கு ஆதரவாய் பேசினான். பாட்டியின் இறப்பு அவனுக்கும் அவளுக்கும் இருந்த இடைவெளியை கொஞ்சம் குறைத்தது. கொஞ்சம் கொஞ்சமாக அவளிடம் பேச ஆரம்பித்தான், சிரிக்க ஆரம்பித்தான். இருந்தாலும் அவளுடன் சேர்ந்து வாழ மட்டும் மனம் தயங்கியது. காரணம் ஊரு உலகத்தில் நடக்கிற விஷயம்தான். மனைவி இறந்த பிறகு இரண்டாவது மனைவி வந்தவுடன் முதல் மனைவிக்கு பிறந்த குழந்தைகளுக்கு செய்யும் கொடுமைகள் எல்லாம் இந்த ஊரு உலகம் அறிந்ததுதானே. இதுவே ஆதித்யாவின் தயக்கத்திற்கும் காரணம். அப்போது அருண் மற்றும் சுமித்ரா இவர்கள் சகஜமாக பேசாமல் இருப்பதை உணர்ந்தார்கள். ஆதி, ஈவினிங் எங்க வீட்டுக்கு வாடா, உன்கிட்ட பேசணும் என்று அருண் சொல்லிவிட்டு சென்றான். ஆதியும் அவனது வீட்டிற்கு சென்றான். உள்ளே சென்றதுமே, டேய், நீ பண்றதெல்லாம் சரியா? நீ எவ்வளவு பெரிய சுயநலவாதி தெரியுமா? ஏண்டா இப்படி கேக்குற?
உங்களுக்கு கல்யாணமாகி 3 வருஷம் ஆகுது. இதுவாச்சும் உனக்கு ஞாபகம் இருக்கா? அதுக்கு என்ன இப்போ? ஒரு பொண்ணு தானேடா, அவங்களுக்கும் ஆசை கனவு இதெல்லாம் இருக்கும் தானே. அவங்க கிட்ட நீ உரிமையோடு சகஜமா இருந்தால் தானே உனக்கு தெரியும். உனக்கு சமைச்சு போட, உன் குழந்தைய பாத்துக்க சம்பளம் இல்லாத வேலைக்காரன்னு தான் நீ நினைச்சிட்டு இருக்கியாடா? சொல்லுடா. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைடா. வேற எப்படி? அவகிட்ட மனச விட்டு பேசிருக்கியா? உனக்கும் வானதியோட முதல் புருஷனுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. அவன் தினமும் குடிச்சிட்டு வந்து தேவையில்லாததை பேசி அடிப்பான். நீ அவங்க கிட்ட சாதாரணமா பேசாம கஷ்டப்படுத்திட்டு இருக்க. அப்புறம் உன்னை என்னதாண்டா சொல்றது? இல்லை அருண், வானதியை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்ல போனால் காவியாவை விட வானதி அமைதியான பொண்ணுதான். சிக்கனமா குடும்பத்தை நடத்துவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் என்ன வேண்டும் என்று பார்த்து பார்த்து செய்வாங்க. இருந்தாலும் என்று அவன் இழுக்க, அப்புறம் என்னதாண்டா பிரச்சனை உனக்கு? நாளைக்கே நாங்க சேர்ந்து வாழ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அப்போ நல்லாதான் இருப்பாங்க. அதன் பிறகு அவங்க மனசு மாறிடுச்சுன்னா, எனக்கும் அவளுக்கும் ஒரு குழந்தை பிறந்தா அவளோட குழந்தைக்காக யாஷினி பாப்பாவை கொடுமைப்படுத்தி ஏதாச்சும் செஞ்சிருவாங்களோ என்ற பயம்தானா? சீ, மனுஷனா நீ? உடனே சுமித்ராவோ, அண்ணா என்ன பேசுறீங்க நீங்க? காவியா போனதுக்கு அப்புறம் உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் வானதிய கட்டி வச்சோம். ஆனால் நீங்க உங்க வாழ்க்கையை அழிக்கிறது மட்டுமில்லாமல் வானதியோட வாழ்க்கையையும் சேர்த்து அழிச்சிட்டு இருக்கீங்க. ஊருல யாரோ ஒருத்தர் அப்படி இருந்தா வானதியும் அப்படி இருப்பாங்கன்னு எப்படி நினைக்கிறீங்க? சரி, அவங்களும் அதே நோக்கத்தில் வந்திருந்தா இந்த 3 வருஷம் அவங்க காத்திருக்கணும் என்ற அவசியமே இல்லையே. பிளீஸ் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க அண்ணா. இதை கேட்ட பிறகு அவனோ 5 நிமிடம் எதுவும் பேசாமல் அமைதியாய் நின்றான். தன் நண்பன் அருண் மற்றும் தங்கை சுமித்ரா பேச்சை கேட்டு கொஞ்சம் தெளிவடைந்தான். இது மட்டுமில்லாமல் பாட்டி சொன்ன வார்த்தைகளும் அவன் நினைவுக்கு வந்தது. உடனே ஒரு முடிவும் எடுத்தான். அங்கிருந்து கிளம்பினான். செல்லும் வழியில் தன் வாழ்க்கை நல்லபடியாக அமைய வேண்டும் என்று கடவுளிடம் வேண்டி கோவிலுக்கு சென்றான். சாமி கும்பிட்ட பிறகு அவனின் மனது தெளிவானது. வானதி யாஷினி பாப்பாவை எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டா என்பது அவனின் நினைவுக்கு வந்தது. சீ, நான் ஏன் இப்படி நடந்துக்கிறேன்? ஊரு என்ன சொல்லும்? ஊரு உலகத்தில் என்ன நடக்குது? இதை மட்டுமே யோசித்தேனே. ஆனால் அவள் குழந்தையின் மேல் வைத்திருக்கும் அன்பை புரிஞ்சுக்காம போயிட்டேனே. இனியும் அவங்கள கஷ்டப்படுத்தாமல் அன்பா பாத்துக்கணும் என்று ஒரு முடிவெடுத்துவிட்டு நிம்மதியாய் சுற்றி வந்தவனுக்கு காத்திருந்தது பேரதிர்ச்சி. அதே கோவிலில் வானதி யாரிடமோ கோபமாக பேசிக் கொண்டிருந்தாள். அவளின் கையை ஒருவன் பிடித்து கொண்டிருக்க, யார் இவன்? எதுக்காக அவளோட கைய புடிச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கான்? கோபமா இருக்கா? பிரச்சனை பண்றதா இருந்தா கத்தி ஊரையே கூப்பிட்டு இருக்கணும். இவள் ஏன் அமைதியாய் இருக்காள் என்ற குழப்பத்தில் இருந்தான். என்ன நடக்குது என்ற ஆர்வத்தில் அவள் அருகில் செல்ல அவளின் கையை பிடித்து இழுத்து அவள் காதருகில் ஏதோ சொல்லிவிட்டு சென்றான். வானதியும் யாராவது பார்த்தாங்களா என திரும்பி பார்த்துவிட்டு பயத்துடனே அங்கிருந்து சென்று விட்டாள். யாராக இருக்கும்?
ஆதித்யாவின் மனது மாறுமா? அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த மாதிரி கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே எந்த மாதிரி கதைகள் வேண்டுமென்று கமெண்டில் சொல்லுங்க. நன்றி.